ஆர் ஏற்கனவே மாறும். என்ன, எண்பெருமானமும் மாறியா இருக்கும். எண்பெருமானமும் மாறியா இருக்கும். ஆகவே உங்களுக்கு இந்த சி ஸ்கொயர். ஓகே, சரி. அடுத்தது மூலத்தன்மை. ஒரே இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறேன்? வேக வர்க்க இடையானது தங்கி இருக்கும். முதலாவது என்னது? வெப்பநிலை தங்கும். மூல வெப்பநிலை தங்கி இருக்கும். சரியோ? அப்ப கவனி, இப்ப ஒரு குறித்த வாயுவாக இருந்தால் மூல என்ன?
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் கோகுலப்பிரியா. நான் மாங்குளம் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த நான் இப்பயும் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் 2024ஆம் ஆண்டு எழுதின OL எக்ஸாமில் எனக்கு 8AB result தான் ஆரம்பத்தில் வந்திருந்தது. திருப்பி நான் இங்கிலீஷுக்கு திருப்பி ரீகரெக்ஷன் போட்டு எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்த ரிசல்ட்டில் எனக்கு B வந்து ஏஆ வந்திருக்கு. இப்போ இந்த ரிசல்ட் வந்து 9A. அந்த ரிசல்ட் எடுத்ததில் நான் மிகவும் பெருமைப்படுறேன். அதோட எனக்கு இந்த அளவு நாளும் இந்த நல்ல ரிசல்ட் எடுக்கிறதுக்கு கற்பித்து தந்த பாடசாலை ஆசிரியர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாடசாலை அதிபருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக இதில் அதிகளவு பங்களிப்பு செலுத்திய அறிவொளி கல்வி நிலையத்துக்கும் நான் எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அறிவொளி கல்வி நிலையத்தில் கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக எனது பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட எனக்கு சில சில பாடங்களை வந்து தனியார் முறையிலையும் கல்வி கற்பித்து தந்த ஆசிரியர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். மாங்குளம் சமூகத்தில் வந்து இது வந்து முதலாவது 9 என நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்தை எடுத்து நான் மிகவும் பெருமைப்படுறேன். அதோட இந்த சமூகத்துக்கும் வந்து எனக்கு இவ்வளவு செய்கிறதுக்கு சமூகமும் வந்து எனக்கு பெரிய பங்களிப்பு செய்திருக்கு. இந்த சமூகத்துக்கும் நான் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முதலாவதாக இந்த பாடசாலையில் கற்பித்த அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் அறிவொளி கல்வி நிலையத்தில் கற்பித்த சகல ஆசிரியர்களுக்குமாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோட எனது மகள் படிப்புக்காக தங்களால் இயன்ற ஊக்குவிப்பை ஊக்குவித்த அனைவருக்குமாக இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இதே போல் மேலும் உயர்தரத்திலேயும் சிறந்த பெறுபேற்றை பெற்று நல்ல ஒரு நிலைக்கு போகணும் என்று சொல்லி நாங்கள் மனதால் வாழ்த்துறோம். சந்தோஷமாக இருக்குது. மாங்குளத்தில் முதலாவது 9A எடுத்ததால் இப்போ சரியான சந்தோஷம், பெருமைப்படுறோம். பாடசாலை சமூகத்துக்கும் இது ஒரு பெருமை, அதோட மாங்குளம் பிரதேசத்துக்கும் ஒரு பெருமையாக இருக்கிறதுன்னுட்டு பெற்றோராகிய நாங்கள், கற்பித்த ஆசிரியர் எல்லாருமே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள்.
நமது பாடசாலையில் 435 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். கடந்த வருடம் இடம்பெற்ற காப்போதா சாதன பரீட்சையில் சின்னப்பர் கோகுலப்பிரியா என்ற மாணவிக்கு 8AB கிடைத்தது. ஆனால் ஆசிரியர்களுக்கும் அந்த மாணவிக்கும் ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது, அந்த மாணவி 9A பெறுவார் என்று. அதன் பிரகாரம் மீள் பரிசீலனைக்கு விண்ணப்பித்ததன் பிரகாரம் அந்த மாணவிக்கு 9A கிடைத்தது. நமது பாடசாலை வரலாற்றில் 9A கிடைத்தது இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். இந்த மாணவி தற்பொழுது காபோதா உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்று வருகிறார். அதிலேயும் சிறந்த பெறுவர் அவர் பெறுவார் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. இந்த பாடசாலையில் இருந்து கற்று ஒரு வைத்தியத்துறைக்கு அவர் தெரிவு செய்ய வேணும் என்றது இந்த பிரதேசவாசிகளினதும் பாடசாலை சமூகத்தினதும் விருப்பமாகும். அதே போல இனிவரும் காலங்களிலும் மாணவர்கள் அந்த 9A என்ற பெறுவார்கள். குறிப்பாக இந்த வருஷம் காப்போதா சாதன பரீட்சைக்கும் தோற்றும் மாணவர்களில் குறைந்தது மூன்று மாணவர்களாவது 9A பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மேம்படி இதுக்கெல்லாம் அடியெடுத்து வைத்தவர் சின்னப்பர் கோகுலப்பிரியா என்பவர் ஆவர். குறிப்பாக அந்த மாணவியின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பான செயற்பாடுகள் இந்த மாணவியின் 9A பெறுவதற்கு உறுதுணையாக அமைந்தது. அந்த வகையில் கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் பாடசாலையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.